வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பையில் தோட்டக்கலை உதவி அலுவலராக பணியாற்றியவர் மணி. இவர் தோட்டக்கலை உதவி அலுவலர் சங்க மாநில தலைவராக உள்ளார். இவர் மீது தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் நேரு காஞ்சிபுரம் கலெக்டர் கலைச்செல்வி மோகனிடம் புகார் கூறினார். அதில் தோட்டக்கலை உதவி அலுவலர் மணி போலி ஆவணம் தயாரித்து விவசாயிகளுக்கான மானிய இடுபொருள் வழங்கியதில் முறைகேட்டில் ஈடுபட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினார். இதுகுறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யும்படி தோட்டக்கலை இயக்குநர் குமரவேல் பாண்டியனுக்கு கலெக்டர் உத்தரவிட்டார். விசாரணை நடத்திய இயக்குநர் உதவி அலுவலர் மணியை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். மானியத்திலும் முறைகேட்டில் ஈடுபட்ட சம்பவம் விவசாயிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தேர்தல் மன்னன் பத்மராஜன் இருநூற்று முப்பத்தி ஒன்பதாவது முறையாக லோக்சபா தேர்தலில் போட்டியிடுவதற்காக தருமபுரி கலெக்டர் சாந்தியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார்.
இன்று தருமபுரி பாராளுமன்றத்திற்கு இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வேட்புமனு தாக்கல் செய்துள்ளேன். நான் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டிலிருந்து இந்த சாதனை செய்து வருகிறேன். இதுவரை நான் Vajpayee, Narasimha Rao, Jayalalithaa, Karunanidhi, A K Antony, Vayalar Ravi, Yediyurappa, Bangarappa, S M Krishna, Vijay Mallya, Sadananda Gowda, தர்ம அன்புமணி ராமதாஸ் இவங்களெல்லாம் எதிர்த்து வேட்புமனு தாக்கல் செய்தேன். உலக கின்னஸ் புக்கில் இடம் பெறுவதற்காக இந்த முயற்சியில் நான் ஈடுபட்டுள்ளேன். இதுவரை Limca book of records, Asia book of records, Delhi book of records, கின்னஸில் லிம்காவில் மூணு தடவை பதிவாயிருக்கு. இந்திய ஜனாதிபதிக்கு ஆறு முறை போட்டியிட்டுள்ளேன். உதவி ஜனாதிபதி ஆறு முறை. எனக்கு ஒருபோதும் வெற்றி பெறக்கூடாது, தோல்வியை மட்டும்தான் நான் விரும்புகிறேன்.
எதுக்காக தோல்வி விரும்புறீங்க?
வெற்றிங்கிறது கொஞ்ச நேரம் தான் அதை சுவைக்க முடியும். தோல்வியை தாங்கிட்டே இருக்கலாம் எவ்வளோ வேணாலும். அதுதான் கான்செப்ட்.
ஆனால் தோல்வியில் செலவுகள் அதிகமாகுது இல்லை சார்?
இது வரைக்கும் நான் ஒரு கோடி ரூபா டெபாசிட்டாக மற்ற செலவு செய்திருக்கேன். இது வரைக்கும் முப்பத்தி ஆறு வருஷம் இந்த இதில் நான் அனுபவிச்சுட்ருக்கேன்.
உங்களுக்கு உங்கள் வீட்டில் சப்போர்ட் இருந்தா?
ஆரம்ப காலத்தில் எதிர்பார்த்தா இருந்தேன். இப்போ போக போக வேறு வழியே இல்லையே சார், அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும் இல்லையா. எனக்கு ஒரே பையன், இவன் வந்து எம்பிஏ முடித்து எம்பிஎல் பண்ணி இப்போ இ சேவை மையம் வச்சுருக்கான். அவ்வளோ. ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எஸ்ஆர் பார்த்திபன் எதிர்த்து மேட்டூர் தொகுதியில் வாங்கியிருக்கேன்.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் எழில் நகரைச் சேர்ந்தவர் பரதேசி கோபுரம், ஓய்வு ஓவிய ஆசிரியர். ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் என போற்றப்படும் திருவாரூர் ஆழித்தேர் தொன்னூற்றி ஆறு அடி உயரம் மற்றும் முன்னூற்றி ஐம்பது டன் எடை கொண்டது. ஓவிய ஆசிரியர் பரதேசி கோபுரம் தானியங்களை கொண்டு ஆறு சென்டிமீட்டர் உயரத்தில் ஆழித்தேரை தத்ரூபமாக வடிவமைத்து அசத்தியுள்ளார். இந்த தேரை கோயில் நிர்வாகத்திடம் வழங்க உள்ளார்.
வரும் இருபத்தி ஓராம் தேதி திருவாரூர் ஆழித்தேரோட்டம். தேரின் உயரம் தொண்ணூற்றி ஆறு அடி உயரம், முந்நூற்றி ஐம்பது டன் எடையுள்ள ஆழித்தேர் இருபத்தி ஓராம் தேதி திருவிழா நட நடக்க உள்ளது. அதில் அந்த தேரை மிகச் சிறிய அளவில் ஆறு சென்டிமீட்டர் அளவில் தா தானியங்கள், பேப்பர், தீக்குச்சி இவைகளை வைத்து மிகச்சிறிய அளவில் தயார் செய்திருக்கிறேன்.
தேரின் சக்கரங்கள் துவரம்பருப்பு, தீக்குச்சி, அடிபாகம் கொட்டைப்பாக்கு, மையப்பகுதியில் அரை சென்டிமீட்டர் உயரமுடைய ஒரு சிவலிங்கம், இரண்டு பைத்தம்பருப்பு, ஒரு கடுகு இவைகளை வைத்து தயார் செய்துள்ளேன். மேல் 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 கூரை தர்மாக்கோல் பேப்பர் கொட்டைப்பாக்கு, கோபுரம் மல்லி, கடுகு, அரிசி இவைகளை கொண்டு மிகச்சிறிய அளவில் குதிரைகள் ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளது. தோரணங்கள் தீக்குச்சி, கசகசா, தானியம், பேப்பர், தீக்குச்சி இவைகளை வைத்து மிகச்சிறிய அளவில் திருவாரூர் ஆழித்தேரை தயார் செய்துள்ளேன்.
வேலூர் லோக்சபா தொகுதியில் போட்டியிட நடிகர் மன்சூர் அலிகான் கலெக்டர் சுப்புலட்சுமியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார்.
மற்றவங்க தெரியாண்டாம் கேமராவில்.
இந்த பின்னாடி நிற்கிறாங்க பாருங்க, அஞ்சு பேர் வர சொல்லுங்க. மாமா
Sir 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 wait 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 sir.
சுயேட்சைன்னு நீங்கள் போடுங்க, தப்பே இல்லை.
கொஞ்சம் கீழே இருக்குங்க.
எந்த சின்னம் சார் கேட்குறீங்க?
தனி ஒருவன் சின்ன பலாப்பழம் கேட்டிருக்கேன், பேட் கேட்டிருக்கேன், கிரிக்கெட் பேட், அடுத்து லாரி, மூணில் ஏதாவது ஒன்று கேட்டிருக்கேன். லாரி லாரி லாரிக்கு தூய தமிழில் என்ன பொருள் பேர்? லாரிக்கு சரக்கு வந்து.
சரக்கு
எப்பா சரக்கு வந்துன்னா அந்த வந்து எடுக்கும்
சுமையுந்து சுமையுந்து சுமை.
கனரக வாகனம் லாரி சரக்கு வந்து சரக்கு வந்தி.
சுமை வந்து கை கொஞ்சம் பின்னாடி.
சரிங்க போங்க. பாவம் காவல் அதிகாரிகளுக்கு ஆ அதெல்லாம் வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு. போய் போராடணும் இல்லையா? இனிமேல் சிம்பிளை கொண்டு போகணும், மக்கள்கிட்ட போராடணும். ஆமாம்,
பிரச்சாரத்தில் எப்படி வாக்கு சேகரிக்க போறீங்க? என்ன சொல்லி வாக்கு சேகரி?
இருந்து வெயிலில் வண்டியை கட்டிக்கிட்டு போய் பலாப்பழம் கிடச்சா பலாப்பழத்தை தலையில் வச்சுட்டு போய் அம்மா ஓட்டு போடுங்கம்மா பலாப்பழத்துக்குன்னு ஓட்டு பிச்சை எடுக்கணும். சரியா? அப்படி ஓட்டு பிச்சை எடுத்து தான் எல்லாம் போய் முதல்வராயிருக்காங்க, பிரதமராயிருக்காங்க.
சார், வேலூர் தொகுதியை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன?
இவ்வளவு பிரதமரே வந்து எங்கள் நாட்டில் குனிஞ்சு குனிஞ்சு ஓட்டு பிச்சை கேட்டுட்டு இருக்காரு. பத்து வருஷம் ஆண்டு கேட்டுட்டு இருக்காரு. நான்லாம் ஏமாத்துறேன் ஐயா. ஆ.